ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். எல்லோரும் வந்து கோயிலில் வந்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. ரகுராமனும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப மச்சான் வந்து ஏதோ வந்து கோவத்தில் இருக்காப்புல. அந்த கோவம் கொஞ்சம் நேரத்தில் வந்து சரியாயிடும், நீங்கள் யாரும் வந்து இதில் கவலைப்பட வேணாம்னு சொல்லி மணி வந்து பாசிட்டிவாக வந்து welcome பண்ணுறப்ப ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ரெண்டு பொண்ணுங்களை முதல்ல வந்து ரெடி பண்ணுங்கள், மாப்பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மணி இங்கேயும் அங்கேயும் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து பிடிக்காத மாதிரி தான் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, கதிர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கான், என் வாழ்க்கையை விட்டு அவன் போகிறேன்னு, அதுக்காக தான் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வந்து ஒத்துக்கிட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தனம் ஒரு பக்கம் மாயாவும் கதிரும் தனித்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயா, நீ எப்படிம்மா சீனுவை வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒத்துக்க வச்ச? அதெல்லாம் அவன்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குடா. ஒன்று வேணான்னு சொன்னோன்னு வச்சுக்கேன் அவன் வேணும்பா, நம்ம வேணும்னு சொன்னால் அவன் வேணாம்பா. சீனுவெல்லாம் ஈஸியாக வந்து சமாளிச்சிடலாம்டா. ஆனால் எனக்கு என்ன புரியலன்னா தனா எப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சம்மதம் வந்து சொன்னாங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃப்ளாஷ்பேக் சீன் எல்லாம் வந்து கதிர் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை வந்து மாயாட்ட சொன்னால் ஒத்துக்கவே மாட்டா, செமையாக கடுப்பாவா, இப்போ ஏன்டா நீ இது மாதிரி புது வகையான பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அவள் வாழ்க்கையிலே வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி ஆகிடும். இல்லை ஜானகி அத்தை வந்து பேசுனாங்க, பேசுனனால மட்டும்தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு, அவள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஃபங்க்ஷனே வந்து ஆரம்பிக்க போது நம்ம இன்னும் திட்டம் போடாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி வந்து ஒரு ஆள் வந்து தனத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவாங்க, அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு புவனேஸ்வரி கேங் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த வாட்டி நல்லபடியாக நடக்கணும், நிச்சயம் ரகுராமை நம்ம அசிங்கப்படுத்தியே ஆகணும். கதிர் வந்து ஏற்கனவே வந்து அவன் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சதுனால ரகுராம் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கூட கலந்துக்க முடியாத அளவுக்கு அவர் வீட்டுக்குள்ளேயே இருக்காப்புல. இந்த விஷயம் மட்டும் நம்ம சாதிச்சு காட்டிட்டோம், அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே நடக்கிற எல்லா முதல் மரியாதையும் நம்ம புவனேஸ்வரி அம்மாவுக்கு தான் கிடைக்கும். அவங்களுக்கு முதல் மரியாதை கிடச்சிச்சின்னா சீனுக்கும் மாயாக்கும் விவாகரத்தை வந்து கொடுத்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் ஆகிடும். இதைத்தான் நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் பொண்ணு இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா ரொம்ப நாளாக அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாருமதிக்காக வந்து அவங்க அப்பா மகாலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி கிட்ட. கார்த்தி வந்து கேவலமாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை வந்து சாதிச்சே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து தனித்தனியாக வந்து அவள் என்கிட்ட வந்து பேசும்போது இந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் காட்டினா போதும், அதுக்கப்புறம் என்ன எல்லாமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அவள் நடந்துப்பாங்கிற மாதிரி கார்த்தி வந்து ஒரு பக்கம் வந்து கேவலமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா நீ உன் ஹஸ்பண்டை வந்து ஏற்றுக்கிட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல பார்த்துக்கலாம் ஒரு அப்படின்னு வந்து தனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து டடபுடலாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்னமோ நடக்குது, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் இருக்கிறப்ப புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து அப்படியே வந்து தனா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. ஏமா புவனேஸ்வரி வந்து உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அதனால தான் ஃபோனை வந்து உன்கிட்ட வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்டு இருக்கும்போதே வந்து கொடுத்துட்றாங்க தனா கிட்ட ஃபோனை. உடனே வந்து தனா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கால் பண்ணுறாங்க. என்ன விஷயம், என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே, கார்த்தி வந்து ஒரு முடிவு வந்து எடுத்துட்டாமா, எனக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சுத்தமாக வந்து தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, என்ன முடிவு எடுத்தார்? உன் மேலே வந்து அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருந்தாங்க, அதே மாதிரி தான் அவரும் வந்து உன் மேலே வந்து பாசம் வச்சுருந்தாங்க, இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனால அவன் ஒரு முடிவை வந்து இப்படி எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது நம்ம தனாக்கு. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு தனா வந்து வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆனால் இந்த மண்டபத்தை விட்டு போக முடியாது, இந்த கோயிலை விட்டு எப்படி எனக்காக வந்து எல்லாரும் வந்து காத்துட்ருப்பாங்க, தாலி பிடிச்சி கோக்கிற ஃபங்க்ஷன் வேறு தடபடலாக அவங்க நடந்துக்கிட்டு இருக்கு, நான் இல்லைன்னு நினச்சா என்ன பண்ணுவாங்க? அதான் புவனேஸ்வரி கிட்ட நீயே சொல்லிட்டல்லம்மா, ஒரு 10 நிமிஷம் தான் அங்கே இருப்பேன்னு, தயவு செஞ்சு வந்து நீ போய் கார்த்தி வந்து காப்பாத்திரு, கார்த்தி தானே உனக்கு உண்மையிலேயே வந்து ஹஸ்பண்டாக ஆக வேண்டியது, உன் காதலுக்காவது நீ போய் தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல போய் பொய்யா வந்து பேசுகிறாங்க புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட்டு. உடனே வேக வேகமாக கொல்லை பக்கம் வழியாக வந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தனா வந்து அந்த கோயிலை விட்டு தப்பிச்சிடுறாங்க. அப்பாடா தப்பிச்சிட்டாங்கங்கிற விஷயத்தையும் வந்து புவனேஸ்வரியோட அசிஸ்டண்ட் வந்து அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க. சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பசுபதி மகாலிங்கம் நீங்கள் 2 பேரும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஊருக்குள்ளே 4-5 பேர் பெரிய ஆள் இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாரையும் வந்து நம்ம பண்ண வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வாங்க. அவங்க வருவாங்களாமா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. எப்படி இருந்தாலும் வந்து ஊருக்குள்ளே ரகுராம் வந்து பெரிய மனுஷனா, இவங்களும் பெரிய மனுஷங்க தானே, இவங்க வந்து பொய் சொல்ல மாட்டாங்கன்னு ரகுராமுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் போய் அழைச்சிட்டு வரணும்னு சொன்னோன்னே இப்போ தாம்மா தெரியுது உன்னோட திட்டம்லாம் அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. தனா இது எல்லாம் தெரியாமல் ஒரு பக்கம் பசுபதி மகாலிங்கமும் கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. அதே மாதிரி 3 பெரியவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து நடந்துருச்சுங்க. தனா வந்து பஞ்சாயத்தில் வந்து பொய் சொல்லிட்டா, கார்த்தியை தான் ஒன்றும் நினச்சிக்கிட்டு இருக்கா, கார்த்தியும் தனாவும் ஒன்றா தான் இருக்காங்கன்னு சொல்லி அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே சும்மா இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, யாரோட வளர்ப்பு பற்றி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, தனா மனசில் வந்து கார்த்தி இருக்காப்லையா, ஒரு காலத்தில் வேணால் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போல்லாம் வாய்ப்பே இல்லை, தேவையில்லாமல் வந்து அதுவும் தனாவை பற்றி தப்பாலாம் பேசாதீங்க, தனா எங்களுக்கும் பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. நீங்கள் ரகுராம் மேலே வந்து மதிப்பு மரியாதை வச்சுருக்கீங்க, இது எல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சங்கடம் தான். என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே, அப்போனா பசுபதி எனக்கு வந்து இந்த ஊரில் வந்து மதிப்பு மரியாதை இல்லையா, அப்போனா நான் என்ன பொய்யா சொல்லுவேன்? சரி அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, நம்புவோம், நம்புகிறோமோ இல்லையோ வந்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு மகாலிங்கம் வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து காரில் வந்து 3 பேரையும் வந்து ஏறிக்கிறாங்க. பண்ண வீட்டில் எப்படி இருந்தாலும் வந்து தனா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து ஒருத்தவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ரகுராமோட நெருங்கின சொந்தம் போல் இருக்குது. அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இதெல்லாம் வந்து ரகசியமாக வந்து கேட்டு முடிச்சிடுறாங்க. ஓ, அப்போனா தனா வந்து அங்கே வர வச்சுட்டாங்கன்னா கார்த்திக்கு தனாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் தான் புவனேஸ்வரி இது மாதிரி கேவலமாக திட்டம் போட்டிருக்கா, நமக்கே தெரியுதே, இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகுராமுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லலான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரகுராம் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் எல்லாமே, ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளால் போக முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க ரகுராம். ஒரு பக்கம் என்னப்பா அது வீட்டுக்கு ஃபோன் அடித்து சொல்லலான்னு பார்த்தா அவங்க யாரும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில் வந்து விசேஷம்ப்பா. ஓ, தாலி பிடிச்சி கோக்கிற ஃபங்க்ஷன் அதுமா தான் வந்து புவனேஸ்வரி இது மாதிரி கேவலமாக திட்டம் போட்டிருக்காளா, அப்போனா அந்த வீட்டில் யார்ப்பா கையில் வந்து ஃபோன் வச்சிருப்பான்னு சொன்னோன்னே மாயா மட்டும் தான் வச்சிருப்பா, மாயா நம்பர் தெரியுமா, அந்த நம்பர் தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி மாயாவோட நம்பர் வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா ரகுராம்க்கு அடுத்தது எல்லாமே அவங்க தானே அந்த வீட்டிலன்னு சொல்லி மாயா கிட்ட வந்து பேசலான்னு இருக்கிறப்ப யார் என்ன ஏது அதெல்லாம் எதுவும் கேட்காதீங்கம்மா, தனா வந்து இப்போ அந்த கோயிலில் வந்து இல்லை, கார்த்தியை பார்க்கலான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியோட பண்ணை வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே ஊருக்குள்ளே வந்து 4-5 பேரை வந்து பெரிய மனுஷங்களெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோன்னா ரூம் கதவை திறந்து பார்த்தா 2 பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னால் கார்த்தி வந்து அப்படியே உல்டாவாக வந்து பேசிடுவாங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டானா கார்த்திக்கும் தனாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான் புவனேஸ்வரியோட சதி திட்டம் போட்டிருக்காங்க, நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் தடுக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஓ, இது மாதிரிலாம் நடந்திருக்கா, தனா இங்கே இருக்காளான்னு பாரு கதிருன்றோன்னே சுற்றி சுற்றி தேடுறாங்க. தனா இல்லைங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னாச்சு, கார்த்தி வந்து பண்ண வீட்டுக்கு தனாவை வந்து வர வச்சிருக்கான். அவன் சும்மாவே இருக்க மாட்டானா, இந்த கதிர் யாருங்கிற விஷயத்த இனிமேட்டு தான் எல்லாரும் வந்து சந்திக்க போகிறாங்க, பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கதிர், ஏய் அடிக்க மூலியமாக வந்து எந்த விஷயத்தையும் வந்து தீர்க்க முடியாது, நம்ம பார்த்துக்கலாம், டிஷும் டிஷும்லாம் எதுவும் பண்ண வேணாம், நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். ஏய் ஊருக்குள்ளே 4-5 பேர் வேறு இருக்காங்கன்னு சொல்கிறேன், அவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும்போது ரகுராமோட மரியாதையை காப்பாற்ற தானே இவ்வளோ நாள் வந்து போராடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே சரி நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை வந்து தடுப்போம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க கதிரும் மாயாவும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.